ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் பிறரை விமர்சனம் செய்வதிலிருந்தும் மதிப்பீடு செய்வதிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். உறவுகளில் உள்ள முக்கியமான அம்சம் என்னவென்றால், பல்வேறு குணநலன்களை உடைய பல்வேறு மனிதர்களுடன் பல்வேறு வார்த்தைகள், செயல்கள் மூலம் தொடர்பு வைக்கிறோம். அதில் சில வார்த்தைகளும் செயல்களும் எதிர்மறையாக இருக்கலாம், சில நேர்மறையாக இருக்கலாம். ஆனால் அந்த உறவுகள் நமது விருப்பம் போல் அல்லது நாம் எதிர்பார்ப்பது போல் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிறரிடம் குற்றம் காண்பதும் பிறரை பற்றி மதிப்பீடு செய்வதும் மிகவும் சுலபமாக இருக்கும். மேலும் சில நேரங்களில் பிறரை பிடிக்காமலும் போய்விடுகிறது. அவர்களை பற்றி எதிர்மறையாக சிந்திக்கிறோம், பேசுகிறோம். நமது குணநலனில் எந்த ஒரு சில பண்புகளை நிறைத்து கொண்டால் நமது ஆளுமை பண்பில் உள்ள எதிர்மறை அம்சத்தை மாற்ற முடியும். 1. ஆன்மீக அன்பு. நாம் அனைவரும் ஆத்மாக்கள். அன்பு கடலான ஒரு பரமாத்மா தந்தையின் குழந்தைகள். நம்மிடம் இறைவனிடம் இருப்பதைப் போல அன்பு இருக்கிறது. நமது உறவுகளிடம் அந்த உண்மையான இயல்பாகிய அன்பை கொண்டு வர ஆரம்பிக்க வேண்டும். அந்த ஆன்மீக அன்பின் பார்வையில் ஒவ்வொருவரையும் பார்க்க வேண்டும். அவர்களுடைய பலகீனங்கள் நமது உள்ளுணர்வை சென்று அடையக்கூடாது. மேலும் நாம் அவர்களை எளிதாக மன்னிக்க வேண்டும். 2. நல் உணர்வுகள் மற்றும் நல் விருப்பங்கள். மனிதர்களின் விசேஷத்தன்மையை பார்க்கும்போது நாம் பரப்பும் நேர்மறை அதிர்வலைகள்தான் நல் உணர்வுகள். ஒருவருக்கு அவர்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நன்மை செய்ய விரும்பும் போது நமக்குள் இருக்கின்ற நேர்மறையான உள்ளுணர்வுதான் நல் விருப்பமாகும். இவை இரண்டும் பிறரை பற்றி அதிகமாக புரிய வைக்கிறது. நமது பணிவான குணம் நம்மிடம் நிறைகிறது. அவர்களை பார்க்கும்போது உருவாகும் எதிர்மறையிலிருந்து நாம் விடுபட்டு விடுகிறோம். மூன்றாவது, நன்றியுணர்வு. நாம் தொடர்ந்து தொடர்பு வைக்கும் ஆத்மாக்கள் அனைவரும் அவர்கள் நமது குடும்பத்தினராக அல்லது நட்பு வட்டத்தினராக இருக்கலாம், அல்லது தொழில் செய்யும் இடத்தில் உள்ளவராகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு நேரத்தில் நமக்கும் பிறருக்கும் நன்மையை செய்திருப்பார்கள். அந்த அழகான செயல்களை நினைவில் வைத்து அவர்கள் எப்படி இருந்தார்கள், நமக்கு என்ன உதவி செய்தார்கள் என்று நிரந்தரமான நேர்மறை கண்ணோட்டத்தில் சிந்தனை செய்து நன்றியுடையவராக இருக்க வேண்டும். 4. சகிப்புத்தன்மை. பிறரது குறைகளைக் கண்டு நாம் தொந்தரவடைவதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று சகிப்புத்தன்மையின் குறைபாடு. இறைவனால் கொடுக்கப்படுகின்ற ஆன்மீக ஞானத்தை தனக்குள் நிறைத்து கொண்டு சகிப்புத்தன்மை மற்றும் பொறுமையின் கடலான இறைவனுடன் தொடர்பு வைத்து தியானம் செய்தால் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும். அவர் நாம் பரந்த உள்ளமுடையவர் ஆகுவதற்கு உதவி செய்கிறார். அதனால் நாம் பிறரை எளிதாக ஏற்றுக்கொள்ள முடியும். அவர்களை விமர்சனம் செய்யவோ மதிப்பீடு செய்யவோ மாட்டோம். ஓம் சாந்தி.